SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு போலீசாரின் விசேட எச்சரிக்கை. யாழில் இளம் யுவதி மர்மமான முறையில் மரணம், தாய்மாமன் கைது. பாதாள உலக கொலையாளிக்கு பின்னால் ஆயுத கும்பல், இராணுவத்தினர் தொடர்பில் அதிர்ச்சி. நாடாளுமன்றில் கைதட்டியதால் ஏற்பட்ட விளைவு, எதிரணி எம்பிக்கு நேர்ந்த அனுபவம். பாகிஸ்தான் குண்டுவெடிப்பில் இந்தியா குற்றவாளி, தெற்காசியாவை சூழும் போர் மேகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டில் தற்போது நிலவி வரும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் MU வுட்லர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் அமைந்துள்ள காவல்துறை ஊடகப் பிரிவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். பொதுமக்கள் இதன்போது கடைபிடிக்க வேண்டிய பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தினார். உங்கள் வீட்டை சோதனை செய்வதற்காக பகல் அல்லது இரவு நேரங்களில் நீங்கள் அறியாத யார் வருகை தந்தாலும் வீட்டின் கதவுகளை திறக்க வேண்டாம். இன்றைய காலத்தில் காவல்துறை என்ற போர்வையில் போலியாக வேடமணிந்து குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்காக உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். அப்போது உங்கள் பிரதேச காவல் நிலையத்தின் தொலைபேசி எண் அல்லது பொறுப்பதிகாரியின் தொலைபேசிக்கு அறிய தரவும் அல்லது அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஆண்டில் இதுவரையில் ஹெரோயின் 1493 கிலோகிராம், கஞ்சா 15,500 கிலோகிராம், கொக்கைன் 32 கிலோகிராம், ஹசீஸ் 604 கிலோகிராம், ஐஸ் 2554 கிலோகிராம், 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முழு நாடுமே ஒன்றாக வேலை திட்டத்தில் ஒரு வாரத்தினுள் ஹெரோயின் 108 கிலோகிராம், கஞ்சா 388 கிலோகிராம், ஹசீஸ் 25 கிலோகிராம், ஐஸ் 268 கிலோகிராம், குஸ் 4 கிலோகிராம் மற்றும் போதை மாத்திரைகள் 4400உடன் 13,490 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு 299 பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தாங்கள் வாழும் பிரதேசங்களில் சந்தேகத்திற்குரிய நபர்கள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பில் உங்கள் பகுதி காவல் நிலையத்திற்கு அறிய தருமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழில் இளம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது தாய்மாமன் கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியை சேர்ந்த பிரதீப் நிவேதா வயது 24 என்ற யுவதியை இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். கடந்த 9ஆம் தேதி அதிகாலை 2 மணி அளவில் குறித்த யுவதி மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்து திரும்பிச் சென்றனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலத்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். ஆரம்பகட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆஸ்துமா வியாதி இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரின் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சிமிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரியுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த 8ஆம் தேதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்ட பின்னர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சை பனை மட்டையால் யுவதியை கடுமையாக தாக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் குறித்த யுவதிக்கு 9ஆம் தேதி அதிகாலை 2 மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அந்த இடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி குறித்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்து திரும்பிச் சென்றுள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காவல்துறையினர் யுவதியின் தாய் மாமனான யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்தனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காவல்துறை தலைமை கண்காணிப்பாளர் நியோமால் ரங்கஜீவ கொலை முயற்சி உட்பட பல குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினரான லொக்குப்பட்டி இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையிலிருந்து தப்பியோடிய முன்னாள் வீரர்களை பயன்படுத்தி ஒரு புதிய ஆயுத கும்பலை உருவாக்கி வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு வெளிப்படுத்தியுள்ளது. லொக்குப்பட்டியின் போதைப்பொருள் கடத்தலின் போது ஈட்டப்பட்ட 33 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் குற்றச்சாட்டில் கடந்த அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி கைது செய்யப்பட்ட கந்தர பிரதேசத்தில் உள்ள பூசாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குறித்த விசாரணைகளின் அடிப்படையில் லொகுப்பட்டியின் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பின் தலைவராக பணியாற்றிய ராணுவ விசேட அதிரடிப்படையில் பணியாற்றி தப்பியோடிய ஒருவரையும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். ராணுவத்தை விட்டு வெளியேறிய தனக்கு தெரிந்த சுமார் 15 வீரர்களை லொகுப்பட்டியின் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்பு படுத்தியதாக சந்தேக நபர் மேலும் ஒப்புக்கொண்டுள்ளார். லொக்குப்பட்டி சர்வதேச காவல்துறையினரால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு பிடியாணையின் பேரில் பெலாரஸில் வைத்து கைது செய்யப்பட்டு கடந்த ஆண்டு மே 4ஆம் தேதியன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் தற்போது பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் அங்கிருந்து தனது போதைப்பொருள் வலையமைப்பையும் குற்றவியல் கும்பல்களையும் தொடர்ந்தும் நடாத்தி வருவதாக குற்றப்புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகாரத்தை பெறுவதற்கான கூர்மையான ஆயுதம் பொய்கள் என்றாலும் அதே ஆயுதத்தை பயன்படுத்தி பெறப்பட்ட சக்தியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்று களுத்துறை மாவட்ட எம்பி ரோஹித அபேகுணவர்த்தன நாடாளுமன்றில் தெரிவித்தார். பட்ஜெட் விவாதத்தின் போது பேசிய எம்பி, ஆளும் கட்சி எம்பிக்கள் 159 பேர் ஜனாதிபதியின் பட்ஜெட் உரையை 83 முறை கைதட்டியதை நினைவு கூர்ந்தார். எங்கள் ஜனாதிபதிகள் பேசும்போது நாங்கள் அப்படித்தான் கைதட்டினோம், இரவில் அப்படித்தான் கைதட்டி தூங்கினோம், காலையில் எழுந்ததும் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. அப்படித்தான் நாம் எதிர்பார்க்காத விடயங்கள் நடக்கும்.
இவற்றை பற்றிய புரிதலுடன் நாம் செயற்பட வேண்டும் என்று கூறினார். இந்த ஆண்டு பட்ஜெட் விவாதத்தின் போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் முன்வைத்த முக்கிய குற்றச்சாட்டு என்னவெனில், கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதியில் 50% கூட வளர்ச்சி நடவடிக்கைகளுக்கு செலவிடப்படவில்லை என்று அபே குணவர்த்தன சுட்டிக்காட்டினார். இந்த நிலைமைக்கான காரணத்தை விசாரிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிய எம்பி, அரசாங்க அதிகாரிகள் மீதான மிரட்டல்தான் முக்கிய காரணம் என்று குற்றம் சாட்டினார். அதிகாரிகள் மிரட்டப்பட்டதால் அவர்கள் தற்போது முடிவுகளை எடுக்கவில்லை. கடந்த ஆண்டு பணத்திற்கு இதுதான் நடந்தது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் ஆதரவுடன் செயற்பட்ட பயங்கரவாதிகளை இஸ்லாமாபாத் தாக்குதலை நடத்தியதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதல் தெஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் என்ற தடை செய்யப்பட்ட போராளி குழுவுடன் தொடர்புடையது என்று அவர் கூறினார். அத்துடன் குறித்த அமைப்பு இந்தியாவின் வழிகாட்டுதலின் கீழ் ஆப்கானிஸ்தானில் இருந்து இயங்கியது என்றும் அவர் கூறினார். இருப்பினும் அவர் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தெளிவான ஆதாரங்களை முன்வைக்கவில்லை. எவ்வாறாயினும் டெல்லி மற்றும் இஸ்லாமாபாத்தில் நடந்த குண்டுவெடிப்புகள் பாகிஸ்தான், இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே பதற்றங்களை அதிகரித்துள்ளது. இவ்வாறிருக்க பாகிஸ்தான் தற்போது போர் நிலையில் இருப்பதாக அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு போலீசாரின் விசேட எச்சரிக்கை. யாழில் இளம் யுவதி மர்மமான முறையில் மரணம், தாய்மாமன் கைது. பாதாள உலக கொலையாளிக்கு பின்னால் ஆயுத கும்பல், இராணுவத்தினர் தொடர்பில் அதிர்ச்சி. நாடாளுமன்றில் கைதட்டியதால் ஏற்பட்ட விளைவு, எதிரணி எம்பிக்கு நேர்ந்த அனுபவம். பாகிஸ்தான் குண்டுவெடிப்பில் இந்தியா குற்றவாளி, தெற்காசியாவை சூழும் போர் மேகம்.